ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Anideepshi lifestyle. இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் kantharappam எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். அப்பம்னாலே ரவை அல்லது மைதா மாவு யூஸ் பண்ணி பண்ணுவோம். ஆனால் இந்த அப்பத்துக்கு நம்ம அந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்த போகிறதில்ல. இது பாரம்பரிய முறைப்படி அரிசி, உளுந்து, பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் ஊற வச்சு ஆட்டி மாவாக எடுத்து அந்த மாவில் வந்து அப்பம் சுட்டெடுப்போம். இந்த அப்பத்தோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே டைம் நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இந்த kantharappam பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து அரிசி, பருப்பு இதெல்லாம் ஊற வைக்க போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆளாக்கு இல்லைனா ஒரு சின்ன டம்ளர், மெஷரிங் கப் எது வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஒரு அகலமான பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து போட்டுக்கலாம். மாவு பச்சரிசி போட்டிங்க அப்படின்னா அப்பத்தோட சுவை நல்லாயிருக்கும். அரிசி அளக்கிறப்ப அதை கோபுரம் மாதிரி நல்லா உயர்த்தி அளந்தெடுக்காமல் தலை தட்டி அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி அளந்தெடுத்தோம்ல, அதுக்கு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து போட்டுக்கலாம். முழு உருட்டு உளுந்து போட்டுக்கோங்க, உடச்ச உளுந்தெல்லாம் போடக்கூடாது. அப்போ தான் ரேஷியோ உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் இந்த உளுந்தோட அளவு. அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து அதிகமாக போட தேவையில்லை, குறைவாக கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டாலே போதும். இப்போ அரிசி, பருப்பு, உளுந்து, வெந்தயம் இந்த 4 பொருளையும் தண்ணி ஊற்றி 1க்கு 2 முறை நல்லா வாஷ் பண்ணி கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். இது குறைஞ்சது 2 அல்லது 3 மணி நேரமாவது ஊறணும். ஊறட்டும். இந்த 4 பொருளும் நல்லா ஊறி வந்த பிறகு, அதாவது 3 மணி நேரம் கழித்து பார்க்குறோம். அரிசி, உளுந்து, பருப்பு, வெந்தயம் இது எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்கு. கம்ப்ளீட்டாக தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு இந்த அரிசி, உளுந்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் தான் அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி, பருப்பு எல்லாமே கம்ப்ளீட்டாக அரைப்பட்டிருக்கும். ஆனால் மாவு வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இதில் ஃப்ளேவருக்கு 3 ஏலக்காய், கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டு அரைக்கலாம். மறுபடியும் நீங்கள் அரைச்சி எடுக்கிறப்ப தண்ணி ஊற்றாமல் தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கும். 50% அளவுக்கு இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதில் ஸ்வீட்டுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் போட்டு அரைக்க போகிறோம். இதில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி அளந்தெடுத்தேன். அதே டம்ளரில் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லமும் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மாவுமே நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு. வெல்லம் போட்டு அரைக்கிறப்ப மாவுமே நல்லா அரைப்பட்டு தண்ணி விட்டு சரியான பக்குவத்தில் கிடைக்கும். இப்போ அரைச்ச இந்த kantharappam மாவை மிக்சி ஜார்லேருந்து வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அப்பம் சுட்டெடுக்க கடாயில் எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம்.
இந்த எண்ணெய் வந்து சூடாகட்டும். இப்போ வந்து நம்ம அப்பம் மாவு இருக்குல்ல, அதில் ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் தூள் உப்பு மட்டும் போட்டு கலந்து எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு பக்கம் நல்லா ஹீட்டாக இருக்குது. ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போ ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து இந்த எண்ணெயில் ஊற்றிக்கலாம். ஒரே இடத்துல ஊற்றுங்க. மாவு தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் அப்பம் வந்து நல்லா எலும்பி உங்களுக்கு புசு புசுன்னு சாஃப்டாக கிடைக்கும். இந்த அப்பம் ஒரு பக்கம் நல்லா வெந்து பொன்னிறமாக வந்த பிறகு தான் நம்ம திருப்பி போட்டு மறுபக்கத்தையும் வேக வச்சு எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுக்கணும். பொறுமையாக இந்த அப்பத்தை ஒவ்வொன்றா தான் சுட்டு எடுக்கணும். தேவைப்பட்டால் இந்த மாவை குழிப்பணியார கல்லில் ஊற்றி கூட நம்ம அப்பமாக சுட்டு எடுத்துக்கலாம். அது நம்மளோட விருப்பம்தான். அதே டைம் பார்த்திங்கன்னா மாவை அரைச்ச உடனே வந்து நம்ம அப்பமாக ஊற்றி சுட்டு எடுத்துடணும். மாவு வந்து கொஞ்சம் நீர்த்து போனாலோ இல்லை புளிச்சு போனாலோ உங்களுக்கு அப்பம் வந்து ஊற்றி எடுக்கிறப்ப அதிகமாக எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி எண்ணெய் வந்து அதிகமாக ஹீட் பண்ணிவிட்டு அப்பம் ஊற்றுன உடனே உங்களுக்கு அப்பம் வந்து கருகி போயிடும். உள்பக்கம் வேகாமல் மாவாகவே இருக்கும். எண்ணெயை மிதமான ஹீட்லேயே வச்சுட்டு பொறுமையாக ஒவ்வொரு அப்பமாக ஊற்றி ஊற்றி எடுங்க. அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய குழிக்கரண்டி பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தால் சின்ன அப்பமாக கிடைக்கும். பெரிய கரண்டியாக இருந்தால் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் அளவில் அப்பம் வந்து கொஞ்சம் பெருசாகவே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எப்படி ஊற்றி எடுத்தாலும் அப்பம் பார்த்திங்கன்னா இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்கிறப்ப உங்களுக்கு நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். உள்பக்கம் நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கும், வெளிப்பக்கம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த அப்பத்தை நெய்வேத்தியமாக நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைச்சி வழிபடலாம். கந்த பெருமானுக்கு பிடிச்ச இந்த கந்தரப்பத்தை வரக்கூடிய தைப்பூச நல்ல வீக்கில் நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். Thank you.